வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாடா பிளேயில் இப்போ வந்து கேஷ்பேக் ஆஃபர் ஸ்கீம் தான் வந்து நிறையா வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் சில பேர் வந்து எனக்கு வந்து கேஷ்பேக் ஸ்கீம்லாம் வேணாம், எனக்கு குறிப்பிட்ட சேனல் மட்டும் இருந்தால் போதும், அந்த மாதிரி என்ன ஸ்கீம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு புது ஸ்கீம் வந்து டாடா பிளேயில் வந்து வந்திருக்கு. அது என்ன ஸ்கீம், அதில் என்னென்ன சேனல் வருது, என்னென்ன அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம D T H Tamil YouTube சேனலுடைய ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க், ஒரு ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டாடா பிளேயில் நிறைய பேர் வந்து இந்த மூவாயிரம் கேஷ்பேக்கு அப்புறம் வேலிடிட்டியில் வர்றது வந்து வாங்குவாங்க. முன்னாடி வந்து ரீசார்ஜ் தொகை வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. அப்போ வாங்கினப்போ வந்து அவங்களுக்கு பதிமூணு மாதம், பதிமூன்றரை மாதம், பன்னெண்டு மாதம் அப்படின்னு வந்துட்டு இருந்தது. இப்போ ரீசார்ஜ் தொகை ஏற்றின உடனே மந்த்லி ரீசார்ஜே முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்கிட்ட வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த நார்மல்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வந்து அந்த பிளானையும் எடுத்துட்டாங்க. அதனால் நிறைய பேர் வந்து இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, குறிப்பிட்ட சேனல் மட்டும் வந்தால் போதும், எனக்கு அந்த மாதிரி package இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஆமாம், ஒரு package வந்து இருக்குது. அது என்ன பேக்கேஜ்னா, நமக்கு அந்த என்சிஏ பேக்கேஜ் சொல்லிட்டு ஒரு இது வந்து இருக்குது. நம்ம படம் பார்க்குறோமோ பார்க்கலையோ, ஆனால் அந்த என்சிஎஃப்னு சொல்லிட்டு ரீசார்ஜ் பண்ணி ஆகணும். அது ஒரு மாதத்துக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா வரும். அது கூட நம்ம என்னென்ன சேனல் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பண்டலாக, அதாவது பண்டலாக வாங்கிக்கலாம். பண்டல்னால் இப்போ சன் குரூப் பண்டலாக வாங்கினோம்னா அதில் சன் குரூப்பில் இருக்க சேனலாக வரும். கலர்ஸ் பண்டல் வாங்கினா கலர்ஸில் இருக்க சேனலாக வரும். அந்த பண்டலுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வந்து கூட குறை ஏறும். இப்போது நூற்றி ஐம்பத்தி மூணு ப்ளஸ் ஐம்பது ரூபான்னு வச்சிங்களா ஒரு பண்டலில், நூற்றி ஐம்பத்தி மூணு ப்ளஸ் ஐம்பது இரநூத்தி மூணு ரூபா வரும். ஒரு மாதத்துக்கு இரநூத்தி மூணு ரூபா வந்து கட் ஆகும் அந்த கேஷ்பேக் ஸ்கீமில் போட்டோம்னா. அதில் முதல்ல நிறைய பேர் வந்து விருப்பப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹெச்டி package மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஹெச்டி மினி பேக் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பேக் வந்து தமிழ் ஹெச்டி மினி ஷோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் உங்களுக்கு Sun T V, Colors Tamil, Star Vijay, Zee Tamil இந்த நாலு சேனல் வந்து ஹெச்டி வந்துடும். இது வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் உங்கள் உங்கள் package வந்து பண்ணோம்னா, ஹெச்டி பண்ணோம்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பத்தோரு ரூபா வரும். நார்மல் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தோரு ரூபா வரும். ஹெச்டிக்கு நார்மலுக்கு பத்து ரூபா தான் வித்தியாசம் வரும். அதே மாதிரி அந்த நூற்றி ஐம்பத்தி மூணுங்கிறது பொதுவானது தான். நீங்கள் என்ன package சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து குறையும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நான் வந்து சன் டிவி பண்டல் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா, சன் டிவி பண்டல் எனக்கு ரெண்டு பேக்கேஜாக வந்து கொடுக்குறாங்க. சன் தமிழ் பேசிக் ஹெச்டின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, சன் த பேசிக் வந்து நார்மல் ஒன்று இருக்குது. அது ஒரு மாதத்துக்கு ஹெச்டினா எண்பத்தி ரெண்டு ரூபா வருது, நார்மல்னா ஐம்பத்தி ஏழு ரூபா வருது. அதில் என்னென்ன சேனல் அப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆதித்யா வருது, சுடி வருது, சன் டிவி வருது, கேடிவி வருது, சன் மியூசிக் வருது, சன் நியூஸ் வருது. இந்த சேனல்லாம் நார்மலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமௌண்ட்டு, ஹெச்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமௌண்ட் வரும். நீங்கள் நார்மல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஏழு ரூபா வரும். நூற்றி எண்பத்தி மூணு ப்ளஸ் ஐம்பத்தி ஏழு அப்படி சேர்ந்து வரும். நீங்கள் ஹெச்டி பண்ணிங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு ப்ளஸ் எண்பத்தி ரெண்டு அப்படி தான் சேர்ந்து வரும். அதுக்கேற்ற மாதிரி மாறும். இதில் வந்து ராஜ் குரூப்புன்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் சேனல்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது, குழந்தைங்க சேனல்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது, கலர்ஸ் தமிழ்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது. உங்களுக்கு எந்த package வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பண்டலுக்கு ஏற்ற மாதிரி வந்து அமௌண்ட் வந்து கூடும் கொஞ்சம் குறையும். அதனால் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. பக்கத்தில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க. எனக்கு வந்து ஹெச்டி சேனல் மட்டும் ஒரு மூணு சேனல் தான் பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்தமாரி பண்டலாக வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து கொஞ்சம் குறையும். அதனால் இந்தமாரி வந்து ரீசார்ஜ் தொகை அதிகமாக இருக்குது, நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட சேனல் மட்டும் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த package வந்து போதுமானதாக இருக்கும். இது நீங்கள் ரெண்டு ஃபோனில் கூட பார்த்துக்கலாம். அதாவது நீங்கள் Tata Play connection வாங்குறப்போ ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்து வாங்குவீங்கள, அந்த நம்பரை லாகின் பண்ணி ரெண்டு மொபைலில் கூட வந்து டிவி பார்க்குற வசதி வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு ஒரு வருஷம் செட்டாப் பாக்ஸ் வந்து வாரண்டியே வந்து கொடுத்துருவாங்க, சர்வீஸ் வாரண்டி. அந்த மாதிரி சிறப்பம்சம்லாம் இதில் இருக்குது. ரீசார்ஜ் தொகை அதிகமாகிடுச்சு, நான் அந்த மாதிரி பண்ணலாமான்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணிக்கலாம். இது புதுசாக தான் வாங்கினா இல்லை, நீங்கள் ஏற்கனவே எந்த package நீங்கள் அந்த கேஷ்பேக் ஆஃபரில் போட்டுருந்தாலும் சரி உங்களுக்கு இந்த package வந்து மாற்றிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாட்கள் கூடும் குறையும். அதனால் கொஞ்சம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இவ்வளோ நாள் இந்த Tata Play cashback ஆஃபரில் வந்து நீங்கள் புது கனெக்ஷன் வாங்கினீங்கன்னா மூவாயிரம் கொடுத்தா மூவாயிரம் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நாள் கூடும் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போ package மாறினதுக்கப்புறம் தான் வந்து அவங்களே வெளிப்படையாக வந்து சொல்கிறாங்க, சேனல் ஆட் பண்ணாலோ அல்லது பேக்கேஜோட விலை வந்து உயர்ந்தாலோ நாட்கள் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக இப்போ தான் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம D T H Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.